வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மோடி ஆட்சியில் சங் பரிவாரங்கள் நடத்துகிற மத வன்முறை வெறியாட்டங்கள் ஐக்கிய நாடு சபைகள் வரை சந்தி சிரித்துக் கொண்டு இருக்கிறது. கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி ஐநாவின் மத உரிமைகளுக்கான சர்வதேச அமைப்பு 2016ஆம் ஆண்டுக்கான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் இந்தியாவில் 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இந்து தேசியவாதிய குழுக்களான RSS, Vishwa Hindu Parishad, அதனுடைய ஆதரவு அமைப்புகள் ஆகியவை மத மைனாரிட்டிகளுக்கும் இந்துத்துவ எதிர்ப்பாளர்களுக்கும் மிக மோசமான துன்புறுத்தல்களை, வன்முறைகளை, அவமதிப்புகளை இழைத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டி இருக்கிறது. ஆத்திரமூட்டுதல், துன்புறுத்துதல், வன்முறைகளை தூண்டுதல் என்பவை தொடர்ச்சியாக அடிக்கடி நடக்கின்ற நிகழ்வுகள். இதற்கு காரணமாக பல மாநிலங்களில் கொண்டு வரப்பட்ட பசுவதை தடை சட்டம், மதமாற்ற தடை சட்டம், வெளிநாட்டு உதவிகளோடு செயல்படுகிற சில தொண்டு நிறுவனங்கள், இவைகளெல்லாம் இதற்கு காரணமாக இருக்கின்றன என்று சொல்லுகிற அறிக்கை. ஒரு பக்கம் நாட்டின் பிரதமர் மோடி மத சகிப்புத்தன்மையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் நாட்டின் காவல்துறையும் நீதித்துறையும் இந்த மத வெறியாட்டங்களை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது என்றும் ஐநாவின் அந்த சர்வதேச அறிக்கை கூறியிருக்கிறது. இந்தியாவின் இந்துத்துவ சக்திகள் எத்தகைய விளையாட்டுகளை இந்தியாவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஐக்கிய நாடு மன்றம் வரை இப்போது சிரிப்பாய் சிரித்துக் கொண்டிருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.